நம்ம வீட்டில் ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூழ் ஊற்றியாச்சு. ஆன்மீக ரீதியாகவும் நம்பப்படுது, அறிவியல் ரீதியாகவும் நம்பப்படுது.
ஆடி மாதம்னாலே காற்று, மழை, வெயில் இது மூணுமே இருக்கிறதுனால காற்றடிக்கும் போது நம்மளுக்கு தொற்று வந்து ஏற்படும்.
அதனால தான் அந்த மாதம் முழுக்கவே நம்ம வேப்பிலை, மஞ்சள் எல்லாம் நம்ம வாசப்படியில் கட்டி அம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது அந்த கிருமிலேருந்து கொஞ்சம் நம்மளை காப்பாற்றிக்கப்படுது. அதுக்கப்புறம் இன்னொரு வரலாறும் இருக்குது, ரேணுகா தேவியினுடைய வரலாறும் இருக்குது. இந்த பதிவில் அம்மனுக்கு கூழ் காய்ச்சி எப்படி வழிபாடு செய்கிறதுங்கிறதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மனுக்கு மாவு கரைச்சி வைக்கிற அந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, நம்ம வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றுறதா இருந்தால் நம்ம புதன்கிழமை அன்றைக்கே மாவு கரைச்சி வச்சிடணும். புதன்கிழமை அன்றைக்கே மாவு புளிக்க வச்சுட்டா கூழ் ரொம்ப புளிப்பாக இருக்குன்னுட்டு நான் வியாழக்கிழமை காலையில் மாவு கரைச்சிட்டு இப்போ பூஜை ரூமில் வச்சுருவேன். நைட் 8 மணிக்கு போல் தான் நான் காசுவேன். கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் கூழ்.
கூழ் காசை கம்பு, சோளம், கேழ்வரகு இது மூணையும் அரைச்சி வச்சுருக்கேன்.
2 டம்ளர் அரிசினா 2 டம்ளர் மாவு கரைச்சி வச்சுருவேன். அந்த பச்சரிசி தான், ரேஷன் பச்சரிசி. இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை கையாலே மசிச்சோன்னா நொய் மாதிரி ஆகிடும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஒரு 2 கிலோ சாதம் வடிக்கிற குண்டா எடுத்தோன்னா நம்ம கூழ் காசை ஈஸியாக இருக்கும், பாத்திரம் ஃப்ரீயாக இருக்கும். மாவு வந்து இந்த பதத்தில் புளிச்சு வந்திருக்கு. சாதம் நல்லா வெந்து கொழிஞ்சு வந்ததுமே தண்ணி, சுடு தண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா. ஒரு மாவு ஊற்ற ஊற்ற நம்ம வந்து சாதம் வந்து தொழவிட்டே இருக்கணும். விட்டோன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். கொஞ்சம் கட்டி பதம் வரப்போ நம்ம சுடு தண்ணியை மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி சுண்டி அப்படியே வரும்போது கூழ் வந்து கட்டி ஆகிடும். இந்த கட்டி பதமே ஒரு 10 நிமிஷம் நம்ம கேஸில் வச்சோன்னாலே பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ நல்லா வந்து கூழ் ரெடி ஆகிடும். தண்ணி தொட்டு கூழ் தொட்டு பார்த்தா ஒட்டாமல் இருக்கணும் கையில். அப்போ கூழ் ரெடி ஆகிடுச்சுன்னுட்டு இறக்கிடலாம். இப்போ என்ன பண்ண, ஒரு தட்டு போட்டு ஃபுல்லாக மூடாமல் லைட்டாக காற்று போகிற அளவுக்கு மூடி வச்சிடணும். ஃப்ரைடே மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு குளிச்சாச்சு. அதுக்கப்புறம் அரிசி எல்லாம் ஊற வச்சுட்டு நம்ம போய் கோலம் போட்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் ரெடியாக இருக்கும். மொச்சக்கொட்டை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அம்மனுக்கு கூழ் செஞ்சு படைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த கருவாடு குழம்பும் பொங்க சாதமும் ரொம்பவே முக்கியம். எல்லாருமே செய்வாங்க இதை. கொழுக்கட்டைக்கு ரேஷன் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. சிம்பிளாக தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணிட்டேன். இன்றைக்கி டிஷ்ஷெல்லாம் நிறைய இருக்குது செய்கிறதுக்கு. டக்குன்னு முடிகிற சமையல் எதுன்னு பார்த்தா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் எனக்கு ரொம்ப ஈஸி செய்யணுன்னா. அதுக்கப்புறம் ரசம் வச்சுட்டு ஒரு பக்கம் பொங்க சாதம், முட்டை. பசங்களை அனுப்பின உடனே கேஸில் வச்சுட்டேன். ஏன்னா 10:30 12 ராகு காலம். அதுக்கப்புறம் எதையுமே நம்ம வந்து அம்மனுக்குன்னு கூழ் கரைக்கிறது, பொங்க காசுறது, இது ரெண்டும் மட்டும் நம்ம ராகு காலத்தில் செய்யக்கூடாது. அது மீதி எல்லாமே நம்ம செய்யலாம். அம்மா அதுக்குள்ளே கூழ் கரைச்சிட்ருக்காங்க. கூழ் கரைக்கும் போது மேலே வந்து லேயர் மாதிரி இருக்கும். அந்த லேயரை எடுத்துடணும். அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதோடு கரைச்சோன்னா நம்ம வந்து கூழ் கட்டி கட்டியாக இருக்கும், குடிக்கும் போது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அது
கம கம கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொழுக்கட்டைக்கு. நான் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் வீடியோ போடுறேன். சின்ன வயசில் எங்கள் அம்மா எனக்கு வந்து இந்த மாதிரி எடுபிடி வேலை தான் கொடுப்பாங்க. இந்த கொழுக்கட்டையை பிடிச்சு கொடுக்குறது, நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொழுக்கட்டைக்கு மாவு அரைக்கிறது. உக்காஞ்சி இந்த செஞ்சேன்னா கூழ் ஊற்றுறதே ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ நேரம் செஞ்சிட்ருப்பேன். இப்போ பாருங்கள், மார்னிங் எழுந்ததுலேருந்து எல்லா வேலையும் அசால்ட்டாக செஞ்சிடறேன்.
அசால்ட்டாக
சமையலும் ரெடி ஆயிடுச்சு. கருவாடு குழம்பு தனியாக, காரக்குழம்பு தனியாக. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி பிரதோஷன்றதுனால ரசம், சாதம், பொங்கல் சாதம், முட்டை, அதுக்கப்புறம் சிக்கனும் செஞ்சுருக்கேன், முருங்கைக்கீரை பொரியல், அவ்வளோதான். வருஷம் வருஷம் கூழ் காய்ச்சி வெளியே வச்சு படைச்சிட்டு அதை வந்து அம்மனுக்கு கோவில் எடுத்துகிட்டு போய் ஊற்றிடுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. போன வருஷம் ரொம்ப 4 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணி கூழ் ஊற்ற வச்சுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் இந்த ஏரியாவில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டிலே தான் வச்சு ஊற்றுறாங்க. என் ஃப்ரெண்டும் அதான் சொன்னாங்க, நம்ம வீட்டிலே வச்சு நிம்மதியாக 4 பேர் குடிக்கிற அளவுக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லவே சரி நானும் இந்த வருஷம் வச்சு இந்த மாதிரி ஊற்றிருக்கேன். நான் எப்போவுமே எல்லை அம்மனுக்கும் கூழ் ஊற்றுவேன் வீட்டில் வச்சு, கன்னி அம்மனுக்கும் கூழ் ஊற்றுவேன். இப்போ வந்து எல்லை அம்மனுக்கு கூழ் ஊற்றியாச்சு. இன்னும் கன்னி அம்மனுக்கு ஒரு நாள் எடுத்துகிட்டு போயிட்டு கூழ் காசி ஊற்றணும். என்னுடைய மாமியார், அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அக்கம் பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு கூழ் ஊற்றினோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கலகலன்னு எல்லோரும் வெளியே உக்காஞ்சி கூழ் குடித்தாங்க. நம்ம வெளியே ஃபஸ்ட்டு வச்சு எல்லையம்மனுக்கு கூழ் ஊற்றிட்டு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு நம்ம கூழ் வைக்கணும். அதே மாதிரி நான் முனீஸ்வரருக்கும் தனியாக கூழ் வந்து நடு வீட்லேயும் வைப்பேன். நான் கருவாடு குழம்பு யூஸ் பண்ணதுனால பூஜை ரூமுக்கு வெளியே வச்சு எல்லா அம்மனுக்கும் வழிபாடு செஞ்சுட்டேன். எல்லோரும் ஒரே நாளே கூழ் ஊற்றுனா எப்படி வாங்கி குடிப்பாங்க? அதனால் நான் சொல்லிகிட்ருப்பேன், எதுவும் சேல்ஸ் ஆகாது, நீங்கள் ஒரு நாள் ஊற்றுங்க, நான் ஒரு நாள் ஊற்றுறேன், இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் ஊற்றட்டும் அப்படின்னு சொல்லிகிட்ருப்பேன். எனக்கு இது ரொம்ப புது அனுபவமாக இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போர்ட்டிக்கோலே எல்லாம் உக்காஞ்சி கூழெல்லாம் குடிச்சிட்டு பேசிகிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
பசங்கள்லாம்
வீட்டில் இருந்திருந்தால் இன்னமும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். அவங்கள மட்டும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். சாமிக்கு வெளியே வச்சு படைச்சதை வந்து நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பொங்கல் சாதம் எல்லாம் பிசைஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சேன். எல்லோரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க குடிச்சிட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு எப்போவுமே வருஷம் வருஷம் நான் அவங்களுக்கு வந்து கொடுப்பேன். இந்த வருஷம் மிஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணேன், பேக் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இந்த வருஷம் ஆடி மாதம் வழிபாடில் கூழ் ஊற்றுறத அம்மனுக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன். அம்மனுக்கும் நிறைவாக இருக்கணும்னு நம்புகிறேன். ஒவ்வொரு கடவுளையும் எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டு என் அம்மா சொல்லி கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.